தாத்தா அடுத்து நான் தானே அதுல என்னப்பா சந்தேகம் போலாம் உருத்தி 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 அல்வா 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 ஏ பேரா நல்லா கேட்டுக்கோ முதல்ல இந்த உங்க கொள்ளு அப்புறம் உன் தாத்தா நான் கிண்டன அப்புறம் உங்க அப்பா கிண்டுனான் அடுத்து நீ தான் கிண்டனும் திமுக உருட்டுகடையில் இருந்து உங்களுக்காக வந்து கொண்டிருக்கிறது சுத்தமான அக்மார்க் உருட்டுகளால் செய்யப்பட்டது பல வகையான சுவைகளில் உருட்டு கடை அல்வா இதோ நீட்ரத்து அல்வா டாஸ்மாக் கடை அல்வா ஐந்தரை லட்ச அரசு வேலைகள் அல்வா பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு அல்வா கல்வி கடன் ரத்து அல்வா மகளிர் உதவித்தொகை அல்வா ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தர அல்வா மாதாந்திர மின் கட்டணம் அல்வா 150 நாட்கள் வேளை திட்டம் அல்வா அல்வா என்ன இது யாரும் வாங்க மாட்டறாங்க எல்லாரும் உஷார் இனி எல்லா அல்வாவுも நமக்குதான் இன்னும் எத்தனை நாள்தான் இந்த அல்வா கும்பல நம்பி ஏமாற போறீங்க குடி தெकडे அல்வா